தேர்தல் பிரச்சாரம் இதே மூன்று தேர்தலும் இந்த மாவட்டம் எப்பயுமே கடுமையான வெயிலாதான் இருக்கும் அதனால எனக்கு வெயில் போச்சு ஒண்ணு தெரியலான வெயில் இருக்குது நான் நிக்கிற மாதிரிதான் எல்லாரும் வெயில்ல நிக்கிறாங்க அதனால எல்லாம் ஒண்ணுதான் இப்ப இந்த கள நிலவரம் எப்படி இருக்கு ஒரு நான்மொழி போட்டி அப்படிங்கிறது எல்லாம் தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பெண்களின் ஆதரவு ஏகத்த ஆதரவு இருக்கிறது பார்க்கிறேன் ஏன்னா போற இடத்துல பெண்கள் ஆசையா அவங்களே இந்த பகுதியில வேட்பாளராக நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்காங்க நான் போனேன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா பெருமையா என்ன பாக்குறாங்க நம்ம ஒருத்தி வந்து அங்க மேடையில நிக்கிறோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுனால பெண்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது நான் நம்புறேன் ஆஹ் அதாவது சகோதரர்களும் நல்லா அவங்க எல்லாம் அவங்களோட குறைகளை சொல்றாங்க நான் அதை கேட்கறேன் அதனால அவங்களுக்கும் என்னுடைய அவங்களே எனக்கு ஆதரவு செய்யறாங்கன்னு நான் உண்மையா ஏற்கனவே பசுமை துறைச்சின் மூலமாக ஒரு பரிச்சை அந்த பரிட்சையும் போற இடங்கள்ல அவங்க என்ன சொல்றாங்க அவங்களுக்கு தெரியுது ஓரளவுக்கு என்ன என்னை அறிமுகப்படுத்தும் போதே நம்மளுடைய கட்சி தலைவர்களும் கூட்டணி கட்சி சொல்லிதான் அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் ஒரு சிலருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது அது எனக்கு சாதகமாகதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இப்ப இந்த தொகுதியோட பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு அதிகமா இருக்கு என்ன பிரச்சனை பிரச்சனைதான் முதல் முதலில் முக்கியத்துவம் தண்டியே இல்லை எங்க பார்த்தாலும் நானும் இங்க கடத்தி வருடமாக வந்து கொண்டிருக்கேன் அப்படியும் அந்த பிரச்சனைக்கு இப்பயும் இருக்கு இருந்தாலும் நடுவுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அழுத்த நின் காரணமாக காரணமாக கூட்டு கூட்டுக்குடிநீர் திட்டம் வந்து ஒரு நிதி ஒதுக்கீடோடு ஆரம்பிக்கப்பட்டது இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக நகர்த்து அந்த அளவுக்கு முழுமையாக நடைபெறவில்லை முழுமையாக நடைபெறும்னா இன்னும் கொஞ்சம் பகுதிகள் ஆனா காவிரி அந்த உயர்நீர் திட்டம் வந்து அதுக்காக தான் போராட்டம் இன்னும் அதுதான் முக்கியமான பிரச்சனை மற்றபடி எல்லா ஊர்லயும் இருக்கிற அதே மது பிரச்சனை போதை பிரச்சனை இங்கயும் இருக்கிறது அது போல வேலை வாய்ப்பு வந்தது அடுத்த பிரச்சனை இங்க வந்து தர்மபுரிய பொருட்கள் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் தொழிற்சாலை இருக்கும் இங்க அது கிடையாது அதனால ஒரு ஏதாவது சிப்பாட் வளாகம் அமையத்துக்கான பணிகள் துவங்கி இருக்கிறார்கள் அது வந்து ஆரம்ப கட்டப்படிகாக நிலம் எடுக்கும் பணிகள் தான் நடந்து போவார்னு நினைக்கிறேன் அதனால அந்த பணிகள் தான் துவக்க அது கொஞ்சம் பொறுமையாக நடக்கும் நான் வந்து கொஞ்சம் வேகமாக நடக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுப்பேன் நீங்களே விருப்பப்படுறேன்

அப்படி திட்டங்களாகவே இருந்திருக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காட்டல தலைவர் என்ன பண்ணிருக்காங்க கடந்த பத்து வருடங்களாக அவரே நடந்த அந்த எல்லா ஊருக்கும் காட்டுல எல்லாம் நாலஞ்சு கிலோமீட்டர் நாலஞ்சு மணி நேரம் நடந்து அந்த மாதிரி ஏரிகள் அந்த மா ஏன்னா உள்ள எல்லாம் மறைஞ்சு போய் இருப்போம் தூர்வாராம நிறைய எல்லாம் ஏரிகள்லாம் இருக்குது அதெல்லாம் கண்டுபிடிச்சு அங்க இருக்கிற மக்களிடையே பேசி அவங்க சொல்லுவாங்க இங்க ஏரி இருந்தது இல்லைன்னு அப்புறம் பார்த்தா அதுக்கான திட்டங்கள்லாம் இருக்கு ஆனா அதையெல்லாம் அரசாங்கம் அறிவித்தாதான் அதுக்கான தொடங்க முடியும் நம்ம மட்டும் கண்டுபிடிச்சா அதுக்காக ஒரு திட்டத்தை நம்மளால அரசாங்கம் அதை திட்டமாக அறிவிக்க வேண்டும் அதை அறிவிக்க செய்திருக்கிறார் அது வந்து முதல் படி அடுத்ததாக அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் ஒரு சில திட்டங்களுக்கு ஒன்னு ரெண்டு திட்டங்களுக்கு ஒரு மூன்று கோடி ஒரு கோடி அளவுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஆனா அதுக்கு ஒரு பத்து கோடி இருபது கோடியில கூட ஒரு திட்டத்தை முடித்து விடலாம் ஆனா அதனால அந்த ஒரு விஷயத்தினால அந்த திட்டங்கள் வந்து தொடங்கப்படவில்லை திட்டமாக அறிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சில ஒரு அதாவது ஒரு பகுதியாக ஒரு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கிறது ஆனா முழுமையாக அந்த திட்டங்களை துவக்க முடியவில்லை விடலை அந்த பற்றாக்குறை எல்லாம் இருக்கிறதுனால ஆனா அதெல்லாம் கொஞ்சம் முழுமையா பண்ணிட்டாலே அந்த ஈர்ப்பாசன திட்டங்களை நம்ம அமுல்படுத்திட்டாலே ஒரு சில மாவட்ட ஒரு சில பகுதிகள் சட்டமன்ற தொகுதிகள் நிறைய வருது ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு சில பகுதிகள் விதமாவே அதுக்கு வந்து ஒரு பச்சை பசுமையா வளர்ச்சி விதமாக ஆயிடும் அப்ப வந்து விவசாயம் செழிக்கும் விவசாய அங்க ஏற்கனவே அங்க நில உரிமையாளர்கள் தான் இருக்கிறாங்க அவங்கதான் வேலை இல்ல தண்ணி இல்ல அப்ப விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலையால் வெளியூருக்கு போயிட்டாங்க வேலை செய்ய இப்ப என்னன்னா இப்ப விவசாயம் வந்துருச்சு கொஞ்சம் அவங்களுக்கு அந்த தண்ணீர் பிரச்சனை இல்லை என்றால் விவசாயமும் செழிக்கும் பொருளாதாரமும் நிலைக்கும் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எவ்வளவு இருக்கு எவ்வளவு ஜெயிப்பு அப்படின்னு சொல்லுவோம் சாதன வெற்றியை வாய்ப்பு இருக்கற நான் நம்பற அந்த நிறைய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் ஏன்னா இந்த தொகுதி மக்கள் மேல் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது அவங்கள என்ன முழுமையா நம்புறாங்க நம்ம எல்லாரும் கேள்விகள் அதாவது என்ன பண்ணுன்னு அம்மா